இப்போ நம்ம வந்து எது வரைக்கும் பார்த்திருக்கோம் அப்படின்னா உயிரியல் கண்ட்ரோல், அதாவது பயாலஜிக்கல் கண்ட்ரோல் மூலமா தாவரங்களை மற்ற பூச்சி இனங்கள்ல இருந்து எப்படி பாதுகாக்கலாம் அப்படின்னு பார்த்தோம். இப்ப வண்ணத்து பூச்சி மற்றும் கம்பளி புழுக்களை கட்டுப்படுத்தும் பொருட்டு அறிமுகப்படுத்தப்பட்டது. இவைகள் வறண்ட நிலையில் உள்ள ஸ்போர்களாக பாக்கெட்டில் கிளைக்கின்றன. இவைகள் தண்ணீருடன் கலந்து எளிதில் இலக்காகும் தாவரங்களான கடுகு தாவரங்கள் மற்றும் பழம் தரும் தாவரங்களின் மீது தெளிக்கப்படுகின்றன. இப்ப நம்ம முன்ன சொன்ன மாதிரி தான் இந்த பேசிலஸ் துரிஞ்சியன்சிஸ் அப்படின்றது பார்த்தோம் அப்படின்னா சில ஸ்போர்ஸ் உருவாக்கும். எல்லா பாக்டீரியாவும் பாலிலா இனப்பெருக்கம் மூலமா ஸ்போர்ஸ் உருவாக்கி தான் அதோட இனத்தை பெருக்கிக்கும். ஸோ அப்படி பாக்குறப்ப இந்த ஸ்போர்ஸை இவங்க விற்பனையாவே பண்றாங்க. அதன் மூலமா அந்த ஸ்போர்ஸை எந்த எந்த தாவரங்கள் வந்து ஈஸியா பாதிக்கப்படுமோ அந்த தாவரங்கள்ல நம்ம யூஸ் பண்ற இந்த இன்செக்டிசைட்ஸோட கெமிக்கல்ஸுக்கு பதிலா இதை போடுறது மூலயமா என்ன பண்ணலாம் அப்படின்னா இன்செக்டிசைட்ஸோட அளவையும் நம்ம குறைஞ்சிக்கலாம், அதே சமயம் இந்த பூச்சிகளையும் கட்டுப்பாட்டுல வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்றாங்க. இங்கு இவைகள் பூச்சிகளின் லார்வாக்களால் உண்ணப்படுகின்றன. லார்வாவின் குடல் பகுதியானது நச்சு பொருளால் ஆனது வெளியிடப்பட்டு பின்னர் லார்வாவானது கொல்லப்படுகிறது. பாக்டீரியா நோய் கம்பளி பூச்சிகளை கொல்லும், ஆனால் மற்ற பூச்சிகளை விட்டுவிடுகின்றன. அதாவது அதோட ஒவ்வொரு பாக்டீரியாவும் ஒரு குறிப்பிட்ட ஒரு பூச்சிகளை மட்டும்தான் கொல்லுது. அதுல அந்த பாக்டீரியா நோய், இதுல இந்த இடத்துல பாக்டீரியா நோய் எதை கொல்லுது அப்படின்னு பார்த்தோம்னா அந்த கம்பளி பூச்சி. அந்த கம்பளி பூச்சி எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தோம்னா ஃபர்ஸ்ட் ஒரு குட்டி அந்த எக்ல இருந்து குட்டியா வர ஒரு லார்வாவா தான் இருக்கும். அந்த லார்வாக்ல என்ன பண்ணிடும், இது ஒரு நச்சு பொருளை வெளியிட்டு அதை அந்த லார்வா சாப்பிடுறப்ப அதோட குடல் பகுதியை எப்ப அது ரீச் ஆகுதோ அப்ப அந்த லார்வாக்குள்ள ஆக்டிவேட் ஆகி அதை கொன்றுது. 10 ஆண்டு காலகட்டத்தில் மரபணு பொறியியல் முறைகளில், அதாவது ஜெனட்டிக் என்ஜினியரிங் சொல்லக்கூடிய அந்த முறைகள்ல ஏற்பட்ட வளர்ச்சியின் காரணமாக விஞ்ஞானிகள் பேசிலஸ் துரிஞ்சியன்சிஸ் அந்த நச்சு ஜீன்களை கிரைடாக்சின் தாவரத்திற்குள் உட்செலுத்துகின்றனர். அதாவது அந்த பேசிலஸ் துரிஞ்சியன்சிஸ் சொல்லக்கூடிய பாக்டீரியா வந்து ஒரு வகையான டாக்ஸினை வெளியிடுதுன்னு சொன்னோம் இல்லையா, அந்த எண்டோடாக்சின் பேர் இங்க என்னன்னு சொல்றாங்கன்னா கிரைடாக்சின்ஸ் அப்படின்னு சொல்றாங்க. அதை எடுத்து அதை தாவரங்குள்ள உட்செலுத்துறாங்க. இத்தகைய தாவரங்கள் பூச்சிகளின் தாக்குதலை எதிர்க்கும் திறனை பெற்றுள்ளன. இதற்கு ஒரு உதாரணம் பிடி பருத்தி. இந்த வகையிலான பருத்தி வகைகள் நம் நாட்டின் பல மாநிலங்களில் பயிரிடப்படுகின்றன. அதாவது நம்ம பார்த்திருப்போம் நிறைய பிடி கத்திரிக்காய் அப்படின்னு சொல்லிட்டு, அதெல்லாம் பிடி அப்படின்ற அந்த வேர்டு எதை குறிக்குது அப்படின்னு பார்த்தோம்னா பேசில்லஸ் துரிஞ்சியன்சிஸ் அப்படின்ற பாக்டீரியாவோட கிரைடாக்சின் செலுத்தப்பட்டு உருவாக்கப்பட்ட தாவரங்கள் அப்படின்னு சொல்றாங்க.
இந்த தாவர நோய்களை கட்டுப்படுத்துவதற்காக உயிரியல் கட்டுப்பாடு முறைகளில் ட்ரைகோடெர்மா அப்படின்ற ஒரு பூஞ்சை பயன்படுத்தப்படுகிறது. இந்த ட்ரைகோடெர்மால இருந்து தான் ஒரு வகையான ஒரு ட்ரக் எடுத்தோம், சைக்ளோஸ்போரின்ற ஒரு ட்ரக். அந்த ட்ரக் வந்து நம்மளோட உறுப்பு மாற்று அறுவை சிகிச்சையில பயன்படுது அப்படின்னு சொன்னோம். ஸோ இந்த ட்ரைகோடெர்மா என்ற பூச்சை இனங்கள் தனித்து வாழக்கூடியவை. தாவர வேர்சூழ் மண்டலத்தில் பொதுவாக காணப்படும் ஒரு பூஞ்சை ஆகும். இவைகள் பல தாவர நோய் யூக்கிகளை கட்டுப்படுத்துகின்ற வல்லமை பெற்ற உயிரிய கட்டுப்பாட்டு முகவர்கள் ஆகும் அப்படின்னு சொல்றாங்க. நார்மலா பூஞ்சை அப்படின்னாவே அதோட வேர்கள் பார்த்தோம்னா நிறைய ஒரு பெரிய வலைப்பின்னலோட தான் இருக்கும். ஸோ அதன் மூலமா நிறைய நோய்களை இது கட்டுப்படுத்துது அப்படின்னு சொல்றாங்க. அடுத்து பாக்குலோ வைரஸ் அப்படின்னு இப்ப நம்ம பாக்டீரியா, இது வரைக்கும் பாக்டீரியா பூஞ்சை பத்தி பார்த்துட்டோம். இப்ப வைரஸ்கள் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா பாக்குலோ வைரஸ்கள் என்பவை ஒரு நோயுண்டாக்கும் உயிரிகள். இவைகள் பூச்சிகள் மற்றும் கணுக்காலிகளை தாக்கும் திறனுடையவை. கணுக்காலிகள் அப்படின்னு இங்க யார சொல்றாங்க அப்படின்னா பூச்சிகளை தான் சொல்றாங்க. சோ இந்த கணுக்காலிகளை தாக்கும் திறனுடையவை. இவைகளில் நியூக்ளியோ பாலிஹெட்ரோ வைரஸ் என்ற பேரினம் உயிரிய கட்டுப்பாட்டு முகவராக செயல்படுகிறது. நியூக்ளியோ பாலிஹெட்ரோ ஹெட்ரோ வைரஸ் அப்படின்ற ஒரு வைரஸ். இவை குறிப்பிட்ட இனத்தை மட்டும் தாக்கி அழித்து குறுகிய செயலாற்றல் உள்ள இலக்கு சார் பூச்சிக்கொல்லியாக பயன்பாட்டில் உள்ளன. இப்போ ஒவ்வொரு விவசாயத்திலையும் ஒவ்வொருத்தங்க ஒவ்வொரு பயிர்களை வளர்த்துட்டு இருப்பாங்க. ஸோ அப்படி வளர்க்கிறப்போ அந்த குறிப்பிட்ட பயிரை தாக்கக்கூடிய பூச்சி இனங்கள்ல மட்டும் இவ வந்து என்ன பண்ணும், அதோட எதிர்ப்பை தெரிவிக்கும். அதை தான் என்னன்னு சொல்றாங்கன்னா இலக்குச்சார், அதோட டார்கெட்டான பூச்சி எது, அந்த பூச்சியை மட்டும் அழிக்கும். தாவரங்கள், பாலூட்டிகள், பறவைகள், மீன்கள் அல்லது இலக்கு அல்லாத பூச்சிகள் மீதும் எதிர்மறையான தாக்கங்களை இவை ஏற்படுத்துவதில்லை. அந்த பூச்சிகளை தவிர வேற எந்த பூச்சிகள் மேலையும் அவை வேற எந்த விதமான தாக்குதல்களையும் ஏற்படுத்துறது இல்லை அப்படின்னு சொல்றாங்க. ஒட்டுமொத்த ஒருங்கிணைந்த பூச்சியல் மேலாண்மை, அதாவது integrated management system, integrated pest management சிஸ்டம்னு சொல்லுவோம். அந்த திட்டத்துல இந்த நடைமுறை மிகவும் விரும்பத்தக்கதாக உள்ளது. ஏனெனில் உதவிக்காக பயனுள்ள பூச்சிகள் பாதுகாக்கப்படுகின்றன. அதே சமயம் சுற்றுச்சூழல் ரீதியில் முக்கியமான பகுதிகள் பராமரிக்கவும் படுகின்றன அப்படின்னு சொல்றாங்க. அடுத்து லாஸ்டா உயிர் உரங்களாக நுண்ணுயிரிகள், பயோ ஃபெர்டிலைசரா வேற இப்ப மைக்ரோப்ஸ் வந்து எந்தெந்த முறையில பயன்படுத்துச்சு? ஃபர்ஸ்ட் நம்ம பார்த்தோம் உணவுல, தொழிற்சாலையில பயன்படுத்துச்சு. அப்புறம் உயிர் கேஸ் தயாரிக்க உயிரி கொல்லிகளாக பயன்படுத்துது. அப்புறம் கடைசியா நம்ம பார்த்தோம் என்னது, பூச்சி விவசாயத்துக்கு, அப்புறம் கழிவு நீக்க முறையில, இந்த மாதிரி நிறைய இடத்துல பயன்படுத்துது. இப்ப கடைசியா உயிர் உரங்களாகவும் பயன்படுத்துது அப்படின்னு சொல்றாங்க. இப்ப நம்மளோட நோக்கமே, அதாவது இந்த பயாலஜிக்கல் பெஸ்ட் மேனேஜ்மெண்டோட நோக்கமே என்ன அப்படின்னா, நாம பயன்படுத்தப்படுற பூச்சிக்கொல்லிகள், கெமிக்கல்ஸ் இருக்கு இல்லையா, அந்த கெமிக்கல்ஸை குறைக்கணும். அதே சமயம் நம்ம ஃபெர்டிலைசர்ஸ், அதாவது உரங்களா யூஸ் பண்றது என்னது, கெமிக்கல் உரங்களை தான் கடையில வாங்கி தான் பயன்படுத்துறோம். அந்த உரங்களோட அளவையும் குறைக்கணும். ஏன் அப்படின்னா ஒரு குறிப்பிட்ட உரத்தை தொடர்ந்து பயன்படுத்துறப்ப அந்த மண் வந்து மலட்டுத்தன்மையுடையதாக மாறுது அப்படின்னு சொல்றாங்க. என்ன காரணம் அப்படின்னா அந்த தொடர்ச்சியா ஒரு மண்ணுல ஒரே பயிரை விளைவிக்கிறதுனால ஒரே மாதிரியான சத்துக்கள் அந்த தாவரங்கள் எடுத்துக்குது. அப்ப அந்த உறிஞ்சிக்கிற அந்த குறிப்பிட்ட சத்துக்கள் என்ன அங்க இல்ல அந்த மண்ணுல. அப்ப மேற்கொண்டு அந்த தாவரங்கள்ல திரும்ப அதே தாவரத்துல வளர்த்துனா அதே அளவுக்கு ஈல்டு அடுத்தடுத்த இதுல அப்படியே குறைஞ்சிட்டே போகும். அதனால நம்ம என்ன பண்ணுவோம், ஈல்டு என்னது ஈல்டுனா நமக்கு கிடைக்கக்கூடிய அந்த லாஸ்டா கிடைக்குதுலயே அந்த பயிர்கள் வளர்த்துனதுக்கு அப்புறம் அந்த அதிகமா இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக நம்ம கெமிக்கல் ஃபர்டிலைசர்ஸை யூஸ் பண்ண ஆரம்பிக்கிறோம். ஸோ அந்த கெமிக்கல் ஃபர்டிலைசரையும் அதிகமா யூஸ் பண்ண யூஸ் பண்ண அந்த மண்ணோட தரமே குறைஞ்சு போயிடுது. அதை சுற்றுச்சூழலையும் அதே சமயத்துல பாதுகாக்கணும் அப்படிங்கிறதுக்காக உயிர் அது பயோ கெமிக்கல்ஸ், அதாவது பயோ ஃபெர்டிலைசர்ஸா நாம நுண்ணுயிரிகளையே பயன்படுத்த ஆரம்பிச்சிடுறோம், மைக்ரோப்ஸை பயன்படுத்த ஆரம்பிச்சிடுறோம். இன்றைய வாழ்க்கை முறையில் சுற்றுச்சூழல் மாசுபாடு என்பது கவலை அளிக்கக்கூடிய ஒரு பெரும் நிகழ்வாக கருதப்படுகிறது. வேளாண் விளைபொருட்கள் அதிகரித்து வரும் வேளாணோட விளைபொருட்கள் அதிகரித்து வரும் தேவைகளை பூர்த்தி செய்வதற்காக ரசாயன உரங்கள் பயன்படுத்துவது கணிசமாக உயர்ந்து மாசுபாடு ஏற்படுவதற்கும் முக்கிய காரணமாக அமைகிறது. அதாவது இப்ப நம்மளோட இதுல வந்து இப்ப பாப்புலேஷன் மக்கள் தொகையும் அதிகமாயிட்டே தான் இருக்கு. ஸோ அதிகமாக அதிகமாக அங்க உணவு தேவை என்ன ஆயிட்டே இருக்கு, அதிகமாயிட்டே இருக்கு. ஆனா ஆப்போசிட்டா என்ன ஆகுது, உணவு விளைச்சல் குறைய ஆரம்பிச்சிருது. ஸோ இந்த விளைச்சலை அதிகரிக்கிறதுக்காக என்ன பண்ண ஆரம்பிச்சிட்டோம், நம்ம கெமிக்கல் ஃபெர்டிலைசர்ஸை யூஸ் பண்ண ஆரம்பிச்சிருக்கோம். நிச்சயமாக அதிகப்படியான ரசாயன உரங்களின் பயன்பாடு அதிகமான பிரச்சனைகளை தோற்றுவிக்கும் என்பதை நாம் உணர்ந்து விட்டோம். மேலும் உயிர் உரங்களை பயன்படுத்தி கரிம வேளாண்மை, இயற்கை வேளாண்மை மாறுவதற்கு நம்முள்ளே ஒரு பெரிய அழுத்தம் ஏற்பட்டுள்ளது. இந்த உயிரி உரங்கள் என்பது மண்ணின் ஊட்டச்சத்து தரத்தை வளப்படுத்தக்கூடிய உயிருள்ள நுண் உயிரிகளால் உருவாக்கப்பட்ட ஒன்று. நாம என்ன பண்றோம் அப்படின்னா உயிரி உரங்கள், அதாவது இந்த மைக்ரோப்ஸ் உரங்களால் பயன்படுகிறப்போ மண்ணோட ஊட்டச்சத்து தரத்தை நம்ம என்ன பண்ணலாம், வளப்படுத்தக்கூடிய ஒரு விஷயமா இருக்கும். என்னென்ன அந்த நுண்ணுயிரிகள் அப்படின்னு பார்த்தோம்னா பாக்டீரியா, பூஞ்சை மற்றும் சயனோ பாக்டீரியா போன்ற உயிரி உரங்களின் முக்கிய ஆதாரங்கள் ஆகும். எக்ஸாம்பிள், இப்ப லெகுமினஸ் அப்படின்ற வகை தாவரங்களின் வேர்களின் மீது காணப்படக்கூடிய வேர் முடிச்சுகளில் ரைசோபியம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு பாக்டீரியம், அது ஒரு கூட்டுயிரி வாழ்க்கை, சிம்பயாசிஸ் லைஃப் அப்படின்னு சொல்லுவோம், அந்த வாழ்க்கை வாழ்கிறது. இப்ப எக்ஸாம்பிள் லெகுமினஸ் தாவரங்கள்லாம் ஒண்ணும் இல்ல, இப்ப கடலை தாவரங்கள்லாம் இருக்குல்ல, நிலக்கடலை செடி, அதையெல்லாம் புடுங்கி பார்த்தோம் அப்படின்னா அதோட வேர்களுக்கு கீழே பார்த்தோம்னா குட்டி குட்டியா அந்த வேர்கள் கீழே ஒரு இப்படி வேர் இருக்கு அப்படின்னா அந்த வேர்களோட ஒரு இடத்துல குட்டி குட்டியா அப்படி முடிச்சிருக்கும். அந்த முடிச்சுக்குள்ள என்ன இருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா இந்த ரைசோபியம்னு சொல்லக்கூடிய ஒரு பாக்டீரியா இருக்கு. இந்த பாக்டீரியாவோட வேலை என்ன அப்படின்னு பார்த்தோம்னா நைட்ரஜனை நிலைநிறுத்தக்கூடிய பாக்டீரியம் அப்படின்னு சொல்லுவோம். நிஃப் ஜீன்ஸ் அதுல இருக்கும். ஸோ இந்த நைட்ரஜனை நிலைநிறுத்தும் பாக்டீரியா ஏன் இதுகிட்ட இருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா நைட்ரஜன் அப்படிங்கிறது தாவர வளர்ச்சிக்கு ஒரு இன்றியமையாத ஒரு வாயு, அது அதுக்கு தேவைப்படும். ஸோ அந்த தனிமை என்ன பண்ணும் அப்படின்னா இந்த ரைசோபியம் பாக்டீரியா அதை உறிஞ்சி நிலைநிறுத்தி அதை தாவரத்துக்கு கொடுக்கும். ஸோ தாவரங்கள் அந்த பாக்டீரியாங்களுக்கு தேவையான நியூட்ரிஷனை கொடுக்கும். இது பேர் தான் நம்ம என்னன்னு சொல்லுவோம்னா சிம்பயாட்டிக் லைஃப் அப்படின்னு சொல்லுவோம். அதாவது கூட்டுயிரி வாழ்க்கை அப்படின்னு சொல்லுவோம். இந்த பாக்டீரியங்கள் வளிமண்டலத்தில் உள்ள நைட்ரஜனை கரிம வடிவில் நிலைநிறுத்தம் செய்கின்றன. இந்த கரிம நைட்ரஜனை தாவரங்கள் ஊட்ட பொருளாக பயன்படுத்தி கொள்கின்றன. அப்ப மண்ணில் தனித்து வாழும் மற்ற பாக்டீரியங்கள் கூட அசோஸ்பைரிலம் மற்றும் அசட்டோபாக்டர் வளிமண்டல நைட்ரஜனை நிலைநிறுத்துகின்றன. இதன் மூலம் மண்ணில் நைட்ரஜன் அளவை அதிகரிக்குது. அதனால தாவரங்களோட வளர்ச்சியும் அதிகரிக்குது. இப்ப நார்மலா இந்த நம்ம ரைசோபியம் பார்த்தோம், அது ஒரு கூட்டுயிரி. அந்த கூட்டுயிரி மாதிரி இல்லாம சில தனித்து வாழும் தாவரங்கள், தனித்து வாழும் பாக்டீரியங்களும் இருக்கு. யாரு? அசோஸ்பைரிலம், அசட்டோபாக்டர். அதோட பேர்லயே இருக்கு அசட்டோபாக்டர், அசோஸ்பைரிலம். பூஞ்சைகளும் தாவரங்களின் வேர்களும் கூட்டுயிரி வாழ்க்கை முறையில் இணைந்து மைக்ரோரைசா அப்படின்ற அமைப்பை தோற்றுவிக்கின்றன. சில நம்ம சொல்லிட்டோம், இந்த பூஞ்சைகளோட வேர் பார்த்தோம் அப்படின்னா எப்படி இருக்கும் அப்படின்னா நல்ல ஒரு வலைப்பின்னல் அமைப்புல இருக்கும். ஸோ அதை தான் நம்ம என்னன்னு சொல்லுவோம்னா மைக்கோரைசா அப்படின்னு சொல்லுவோம். இந்த மைக்கோரைசா என்ன பண்ணுது அப்படின்னு பார்த்தோம்னா மற்ற தாவரங்களோட வேர் இருக்கு இல்லையா, அதுலயும் போயிட்டு நல்லா முடிச்சு போட்டுட்டு அதுல இருந்து என்ன பண்ணும்னா தனக்கு தேவையான நியூட்ரிஷனை எடுத்து உறிஞ்சிக்கும். அதே சமயம் அந்த தாவர வேர்களுக்கு இடையூறா வரக்கூடிய சில நோய் கிருமிகளை அது தடுத்து கொடுக்கும். குளோமஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு பேரினத்தின் பல உறுப்பு இனங்கள் மைக்ரோரைசாவை தோற்றுவிக்கின்றன. குளோமஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு மைக்கோரைசா, அப்ப மைக்கோரைசாவை உருவாக்குது அப்படின்னாவே இது என்னது, ஒரு பூஞ்சை அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கலாம். சோ இந்த குளோமஸ் அப்படின்ற பேரினத்தின் பல இனங்கள் மைக்கோரைசாவை தோற்றுவிக்கின்றன அப்படின்னு சொல்லிட்டோம். அப்புறம் கூட்டுயிரி வாழும் இனமான பூஞ்சை மண்ணிலிருந்து பாஸ்பரஸை உறிஞ்சி தாவரங்களுக்கு அளிக்கிறது அப்படின்னு சொல்றாங்க. இப்ப நம்ம இது வரைக்கும் பார்த்தது நைட்ரஜனை உறிஞ்சி வழங்குதுன்னு சொன்னோம். சில இனம் பாஸ்பரஸை NPKன்னு சொல்லுவோம், நைட்ரஜன், பொட்டாசியம் அண்ட் பாஸ்பரஸ். இந்த மூணுமே வந்து தாவரங்களோட வளர்ச்சிக்கு இன்றியமையாதது. அந்த இப்ப நைட்ரஜன், இப்ப பாஸ்பரஸை உறிஞ்சு கொடுக்கிற சில பூஞ்சை வகைகளும் இருக்கு. இத்தகைய கூட்டுயிரி வாழ்க்கையை மேற்கொள்ளும் தாவரங்கள் வேரில் உள்ள நோய் காரணிகளுக்கு எதிராக எதிர்ப்பு திறன், உப்புத்தன்மை மற்றும் வறட்சியை தாங்கும் திறன், தாவர வளர்ச்சியின் ஒட்டுமொத்த அதிகரிப்பு மற்றும் வளர்ச்சி போன்ற பிற நன்மைகளையும் இதனால் அடைகின்றன. சோ இதனால இந்த தாவரங்களுக்கு இந்த பூஞ்சைகள் என்னென்ன விதத்துல பயன்படுது அப்படிங்கறத இங்க கொடுத்துருக்காங்க. இந்த மைக்கோரைசா கூட்டுயிரிகள் இந்த பாஸ்பரஸை உறிஞ்சி தரனால தாவரம் நல்லா வளர முடியுது. அதே போல நோய் காரணிகளுக்கு எதிரான நோய் எதிர்ப்பு திறனை கொடுக்குது. ஒருவேளை அந்த மண்ணுல வந்து உப்புத்தன்மை அதிகரிச்சுட்டா அதை கரெக்ட் பண்ணுது. இல்ல வறட்சி அதிகமாயிடுச்சு அப்படின்னா அது கரெக்ட் பண்ணுது. சோ இதையெல்லாம் ஒரு பூஞ்சை தான் செய்யுது அப்படின்னு சொல்றாங்க. அடுத்து சயனோ பாக்டீரியங்கள் என்பவை தமக்கு தேவையான உணவை தாமே தயாரிக்கும். சயனோ அப்படின்னா நம்ம என்னன்னு சொல்லுவோம்னா ஒரு ப்ளூ is green bacteria அப்படின்னு சொல்லுவோம். ப்ளூ கிரீன் பாக்டீரியா. ஏன்னா அதுல கிரீன்ற வார்த்தை இருக்கனால அந்த கிரீனை யூஸ் பண்ணி அவன் என்ன பண்ணிக்குவான், போட்டோசிந்தசிஸ் பண்ணி தனக்கு தேவையான உணவை தானே தயாரிச்சுக்குவான். இவைகள் நீர் தேங்கும் இடங்கள் மற்றும் நிலம் சார்ந்த சூழலில் பரவலாக காணப்படுகின்றன. எடுத்துக்காட்டாக ஆனாஃபினா, நாஸ்டாக், ஆசிலட்டோரியா போன்றவை. அப்போ இப்ப பாக்டீரியங்கள்ல என்னது சயனோ பாக்டீரியங்கள் யார் யாரு அப்படின்னா நம்ம என்ன சொல்லணும், அனாஃபினா, நாஸ்டாக் மற்றும் ஆசிலட்டோரியா அப்படின்னு சொல்லக்கூடிய இவங்க சயனோ பாக்டீரியங்களா இருக்குங்க. இப்போ நெல் வயல்கள்ல இந்த சயனோ பாக்டீரியங்கள் முக்கியமான உயிர் உரங்களாக திகழ்கின்றன. கரிம பொருட்களையும் நீல பசும் பாசிகள் மண்ணுடன் சேர்ந்து அதன் வளத்தையும் அதிகரிக்க செய்கின்றன. அப்ப நெல் வயல்கள், இப்ப நம்ம சயனோ பாக்டீரியாவை பத்தி ஏன் பார்த்தோம் அப்படின்னா இதுவும் உயிரி உரங்களா பயன்படுது. யார் யாரு? அனாஃபினா, நாஸ்டாக், அசலோபாக்டீரியம், ஆசிலட்டோரியா அப்படின்னு சொல்லணும் இவங்கெல்லாம். ஸோ தற்போது வணிக ரீதியில் எண்ணற்ற உயிர் உரங்கள் சந்தைகள்ல கிடைக்குது. மேலும் விவசாயிகள் மண்ணில் ஊட்டச்சத்துக்களை அதிகரிக்கவும் ரசாயன உரங்களை சார்ந்து வாழ்தலை குறைக்கவும் தங்களுடைய வயல்வெளிகளில் அதிகமாக உயிரி உரங்கள் பயன்படுத்துகின்றன. ஸோ இந்த உயிரி உரங்களை பயன்படுத்துறது மூலயமா இவ்வளோ நன்மை நடக்கிறனால, அதாவது தாவரத்தால வளர்ச்சி காலத்திலையும் வாழ முடியுது, அதே சமயம் உப்புத்தன்மை அமிலத்தன்மை எல்லாத்தையும் பார்த்துக்கவும் அதை தாண்டியும் வளர முடியுது. அதனால விவசாயிகள் என்ன பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க, இந்த கெமிக்கல்ஸை குறைச்சிட்டு இந்த உயிரி உரங்களை பயன்படுத்துதலை அதிகமாக்கிட்டாங்க அப்படின்னு சொல்றாங்க. அடுத்து வீட்டு தயாரிப்புகளில் நுண்ணுயிரிகள். இப்ப நம்ம இதை பார்த்த எல்லாத்தோட ஒரு ஃபுல் கான்செப்ட் தான் இது. இப்ப நம்ம ஃபர்ஸ்ட்ல இருந்து என்னென்ன பார்த்திருக்கோம் அப்படிங்கிறதோட ஒரு ஃபுல் கான்செப்ட். வீட்டு தயாரிப்புகள்ல நுண்ணுயிரிகள் என்னென்ன வகையில பயன்படுது, பல வகையான பாரம்பரிய பானங்கள் மற்றும் உணவுகள் நுண்ணுயிரிகள் பயன்படுத்தப்பட்டு புளிக்க வைப்பதன் மூலம் பெறப்படுகிறது. இப்ப எக்ஸாம்பிள், இப்ப ஊறுகாய் அதெல்லாம் எடுத்துக்கிட்டா அதோட கரெக்டா மெயின்டைனா இருக்கணும், பாக்டீரியங்கள் எது இது பண்ணக்கூடாதுன்னு அசிட்டிக் ஆசிட் சேர்த்துவாங்க. இந்த அசிட்டிக் ஆசிட் என்ன பண்ணுமா, பாக்டீரியாக்களோட இன்வால்மெண்ட்டை தடுக்கும். அதாவது அது மேற்கொண்டு புளித்து போகாமலோ இல்ல வேற ஏதாவது மாறாமலோ தடுக்கும் அப்படின்னு சொல்றாங்க. இப்போ டோடி அப்படின்னு சொல்லுவோம். அதாவது என்னன்னா கல்லு அப்படின்றாங்க. பாரம்பரியமா இது தென்னிந்தியாவோட சில பகுதிகளில் குடிப்பதற்காக பயன்படுத்தப்படுது. எப்படி இதை தயாரிப்பாங்கன்னா, பனை மரத்தோட தாவர சாறு மேல எடுத்து வச்சு அதை கொஞ்ச நாள் வந்து அப்படியே விட்டுருவாங்க. அது வந்து சில பாக்டீரியாக்கால புளிக்க செய்து அது என்ன ஆகுது அப்படின்னு பார்த்தோம்னா கல்லா மாறிடுது அப்படின்னு சொல்றாங்க. அப்புறம் பாலாடை கட்டிகளில் இழைவு நயம் நறுமணம். இழைவு அப்படிங்கிறது அதோட சாஃப்ட்னஸ், நறுமணம் மற்றும் சுவையின் அடிப்படையில் பல்வேறு வகைகள் உள்ளன. இதற்காக தனித்தன்மைக்கு காரணம் அதில் பயன்படுத்தப்படும் நுண்ணுயிரிகள்னு சொல்லிட்டாங்க. இப்ப எக்ஸாம்பிளா ஸ்விஸ் பாலாடை கட்டி, அதாவது ஸ்விஸ் சீஸ்ன்னு சொல்லுவோம். அது மற்ற சீசஸை விட நல்ல பெருசாகவும் அதோட இழைவு நயம் வேற மாதிரி இருக்கும். இதுல பெரிய துளைகளுக்கு காரணம் என்னன்னா அதிகமான CO2 வாயு வெளியாகுது. இதற்கு யார் இந்த அதிக CO2 வாயு வெளியாவதற்கு காரணம் அப்படின்னு பார்த்தோம்னா புரோபோனி பாக்டீரியம் ஷர்மனி அப்படின்ற பாக்டீரியம் இந்த இடத்துல யூஸ் ஆகுறனாலதான் ஸ்விஸ் சீஸ் வேற மாதிரி இருக்கு. இன்னொரு சீஸ் என்னன்னா ராக்கி ஃபோர்ட் அப்படின்னு சொல்றக்கூடிய பாலாடை கட்டி. இந்த பாலாடை கட்டி ஒரு குறிப்பிட்ட பூஞ்சைகளை என்ன பண்ணுதுன்னா அதன் மேல் வளர செய்வதன் மூலம் அதற்கு ஒரு குறிப்பிட்ட நறுமண சுவையை அளிக்கிறது. விட்டமின் B12 அதிகரிப்பதன் மூலம் அதனுடைய ஊட்டச்சத்து தரத்தையும் கூட நம்மளால மேம்படுத்த முடியும். அதாவது விட்டமின் B12 அதிகரிப்பதன் மூலம் அது இப்ப எக்ஸாம்பிள் ஸ்விஸ்ல வந்து ப்ரொபோனியோ பாக்டீரியம் ஷார்மோனி பயன்படுத்துறதுனால அது நல்லா அதுல ஹோல்ஸ் நல்லா பெருசா இருக்கு. அதே போல ராக்கி ஃபோர்ட் அப்படின்னு சொல்லக்கூடிய பாலாடை கட்டியும் நல்லா பெருசா இருக்கு. இதுல ஊட்டச்சத்து தரத்தை அதிகரித்துக்கிறதுக்காக இங்க B12 அப்படின்ற ஒரு விட்டமினை அதிகப்படுத்துறாங்க. அதே போல பிசைந்த மாவு அதாவது சப்பாத்தி மாவு என்ன பண்ணுவாங்க அப்படின்னா பிசைஞ்சிட்டு கொஞ்ச நேரம் விட்டுருவாங்க. ஏன்னா அது அப்புறம் பஃபி ஆகும். அதுக்காக அப்புறம் இட்லி மற்றும் தோசை போன்ற உணவுகளை தயாரிக்க பயன்படுத்தப்படுகிறது. இப்ப சப்பாத்தி மாவுல கொஞ்ச நேரம் பிசைஞ்சிட்டு வச்சிட்டோம்னா கொஞ்ச நேரம் கழிச்சு பார்த்தோம் அப்படின்னா அது பயங்கர சாஃப்டா இருக்கும். யாரு காரணம் அப்படின்னா இந்த பாக்டீரியாக்கள் தான். இது பாக்டீரியாவால் புளிக்க வைக்கப்படுகிறது. இந்த மாவின் உயரமான பொங்கிய தோற்றம் CO2 வாயு உற்பத்தி செய்யப்படுவதன் காரணமாக நிகழ்கிறது. ஏன் அந்த வந்து நல்லா புஃப்னு மாறுது அப்படின்னு பார்த்தோம்னா உள்ள அந்த பாக்டீரியா புளிக்க செய்வதன் காரணமாக வெளியிடப்படுகின்ற அந்த CO2 வாயு இருக்கு அப்படிங்கிறத காட்டுது. இதே போல் மாவானது ரொட்டி தயாரிப்பில் பயன்படுத்தப்படுகிறது. இந்த நிகழ்வில் மாவை புளிக்க வைப்பதற்கான அடுமனை ஈஸ்ட், அதாவது பேக்கர்ஸ் ஈஸ்ட்னு சொல்லுவோம். அதாவது நம்ம பிரெட் எல்லாம் யூஸ் பண்றோம் இல்லையா, அந்த பிரெட் எல்லாம் பார்த்தா பயங்கர சாஃப்டா இருக்கிறதுக்கு காரணம் யாரு அப்படின்னு பார்த்தோம்னா இந்த பேக்கர்ஸ் ஈஸ்ட்னு சொல்லக்கூடிய இதுவும் ஒரு வகையான பூஞ்சை தான். இரண்டாம் நிலை சுத்திகரிப்பு மற்றும் உயிரிய சுத்திகரிப்பு அப்படின்னு நம்ம சொன்னோம் இல்லையா, அந்த இரண்டாம் நிலை சுத்திகரிப்புல நமக்கு ஒரு ஸ்லட்ஜ் கிடைச்சிச்சு. அதாவது ஆக்டிவேட்டட் ஸ்லட்ஜ்ன்னு சொன்னோம் இல்லையா, அதை திரும்ப என்ன பண்ணோம், ரெண்டு பகுதியா பிரிச்சுட்டோம். ஒன்னு வந்து உரமாவும் இன்னொன்னு பயோகேஸ் தயாரிக்கவும் பயன்படுத்துச்சுன்னு சொன்னோம் இல்லையா. அந்த இரண்டாம் நிலை சுத்திகரிப்பு நிலையத்திலிருந்து வெளியேறும் நீர்ம கழிவு. இப்ப நம்ம ஸ்லட்ஜை பத்தி மட்டும்தான் அங்க படிச்சோம். அங்க மேல இருந்து கலங்கள் நீரை என்ன பண்ணாங்க அப்படின்னு பார்த்தோம்னா ஆறுகள் மற்றும் நீரோடைகள் போன்ற இயற்கை நீர்நிலைகள்ல வெளியிட்டுருவாங்க. இது போன்ற கழிவுநீர் சுத்திகரிப்பு நிலையத்தின் விண்ணில் இருந்து எடுக்கப்பட்ட படம் கீழே கொடுக்கப்பட்டுள்ளது. அது அதான் இந்த இடத்துல நம்ம கொடுத்திருக்காங்க. கழிவுநீர் சுத்திகரிப்பு நிலையம் எப்படி இருக்கும், அதுல இருந்து உருவான இரண்டாம் நிலை நீரை வந்து என்ன பண்றாங்க அப்படின்ட்டு.
தினந்தோறும் உலகம் முழுவதும் வெளியேற்றப்படும் மில்லியன் கேலன்கள், அதாவது கலோன்ஸ் ஆஃப் வாட்டரை சுத்திகரிக்கப்பட்டு நுண்ணுயிரிகள் முக்கிய பங்கு வகிக்கின்றன. இப்ப நம்ம நார்மலா கழிவு நீர் நம்ம ஒரு நாளைக்கு நம்ம வீட்டுல எத்தனை பேர் குளிக்கிறோம், ஸோ அதுக்கு யூஸ் பண்ணப்படுற தண்ணீர், இப்ப அதே போல நம்ம தெருவில் இருக்க எத்தனை வீடு, ஸோ அது எல்லாமே கழிவு நீரா கொண்டு போய் சேர்றதுக்கு பதிலா இந்த கழிவுநீர் சுத்திகரிப்பு முறையின் மூலமா அது திரும்ப நம்ம என்ன பண்றோம், சுத்திகரிச்சு இது பண்ற மூலமா வாட்டரோட இன்டிகிரிட்டியை பாதுகாத்துக்கலாம். ஒரு நூற்றாண்டிற்கு மேலாக இந்த முறையானது நடைமுறையில் இருந்து வருகிறது. இப்போது உலகில் உள்ள அனைத்து பகுதிகளிலும் இந்த முறை நடைமுறையில் பயன்படுத்தப்பட்டு வருகிறது அப்படின்னு சொல்றாங்க. இந்த தேதி வரை நுண்ணுயிர்கள் பயன்படுத்தப்பட்டு செய்யப்படும் கழிவுநீர் சுத்திகரிப்பு முறைக்கு எதிராக எந்த ஒரு மனிதனால் உருவாக்கப்பட்ட தொழில்நுட்பமும் வெற்றி பெற முடியவில்லை அப்படின்னு சொல்றாங்க. அதாவது எத்தனை தொழில்நுட்பம் யூஸ் பண்ணாலும் அதனால கிடைக்கக்கூடியது வந்து என்னன்னா விரும்பத்தகாத ஒரு பொருள் தான் கிடைக்குது. ஆனா இந்த நுண்ணுயிரிகளை நம்ம யூஸ் பண்ணி செய்யறது மூலயமா என்னது மற்ற விஷயங்களை மற்ற தொழில்நுட்பங்களோட இந்த தொழில்நுட்பம் தான் வெற்றியா இருக்கு. நகரமயமாதல் அதிகரித்து வருவதனால் முன்பு எப்போதும் இருந்ததை தற்போது அதிக அளவில் கழிவுநீர் உற்பத்தி இருக்கும் என்பதை நீங்கள் அறிவீர்கள். அதாவது நகரமயமாக்கல் அப்படின்னா கொஞ்சம் கொஞ்சமா என்ன சொல்றது, தொழிற்சாலைகள் வர்றது, வீடுகள் பெரிதாகிறது, இந்த மாதிரி நிறைய உருவாயிட்டே இருக்கு. அதனால கழிவுநீர் உற்பத்தியும் அதிகமாயிட்டே இருக்கு. எனினும் பெரிய அளவிலான கழிவுநீரின் சுத்திகரிப்பிற்கு இந்த கழிவுநீர் சுத்திகரிப்பு நிலையங்களின் எண்ணிக்கை போதுமானதான அளவிற்கு அதிகரிக்கவில்லை. அதாவது நம்ம சொல்லிட்டோம் மில்லியன் கலோன்ஸ் ஆஃப் கழிவுநீர் நமக்கு வந்துட்டே இருக்கு தொடர்ந்து. அப்ப அந்த அளவுக்கான கழிவுநீரை சுத்திகரிக்கிறதுக்கான கழிவுநீர் சுத்திகரிப்பு நிலையங்கள் இல்லை. எனவே சுத்திகரிப்பு செய்யப்படாத அந்த கழிவுநீர் நேரடியாக ஆற்றில் விழப்படுகிறது. பெரும்பாலும் மாசுபாட்டிற்கு வழிவகுக்கும் மற்றும் நீர் மூலம் ஏற்படும் நோய்கள் அதிகரிக்கும். அப்ப அந்த தொழிற்சாலையிலிருந்து வெளிப்படக்கூடிய அந்த நீரை நம்ம சரியா சுத்திகரிப்பு படாம நேரா ஆற்றுல விடுறதுனால என்ன நடக்கும் அப்படின்னா அதுல அதிக அளவிலான கெமிக்கல்ஸ் என்ன பண்ணும் அப்படின்னா மீன்கள் சாகும், செத்துரும். ஸோ அப்ப அங்க இருக்க ஒரு ஈகோ சிஸ்டத்தை அது பாதிக்குது, நீர் வாட்டர் ஈகோ சிஸ்டத்தை பாதிக்குது. ஒருவேளை அதுல தேவையில்லாத ஒரு பொருள் பாக்டீரியமோ இல்ல வேற ஏதாவது ஒரு நச்சு டாக்ஸினோ இருந்து அந்த நீர் மூலமா மக்களுக்கு ஏதாவது நோயை ஏற்படுத்துற வாய்ப்பு இருக்கு அப்படின்னு. எக்ஸாம்பிள் இப்ப ஜப்பான் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா ஜப்பான்ல இப்படிதான் பண்ணாங்க. அதாவது டைரக்டா கடல்ல அந்த தொழிற்சாலையில இருந்து தண்ணியை ரிலீஸ் பண்ணாங்க. அப்படி ரிலீஸ் பண்ணப்ப அங்க இருக்க அந்த நச்சு பொருட்களை கொஞ்சம் கொஞ்சமா அந்த மீன்கள் சாப்பிட்டு அதோட உடல்ல அந்த நச்சு தங்கி இருந்தது. அந்த கடல் மீன்களை பிடிச்சு சாப்பிட்ட அந்த நிறைய ஜாப்பனீஸ் வந்து இறந்துட்டாங்க அப்படின்னு சொல்றாங்க. அது மட்டும் இல்லாம அந்த சாப்பிட்ட ஒரு சில 11 பேருக்கு கண் பார்வையே போயிடுச்சு அப்படின்னு சொல்றாங்க. இப்ப சுற்றுச்சூழல் மற்றும் வனத்துறை அமைச்சகம், the ministry of environmental and forest, Ganga முனை செயல் திட்டம், கங்கா ஆக்ஷன் பிளான் மற்றும் யமுனை நதி செயல் திட்டத்தின் மூலம் நாட்டில் உள்ள பெரிய நதிகளை மாசுபாட்டில் இருந்து பாதுகாக்க இரு திட்டங்கள் முன்னெடுக்கப்பட்டுள்ளது.
இந்த மாதிரி நடக்கக்கூடாது அப்படிங்கிறதுக்காக Ganga action plan, Yamuna action plan அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு இதை கொண்டு வந்திருக்காங்க. இந்த திட்டத்தின் கீழ் அதிக அளவிலான கழிவு நீர் சுத்திகரிப்பு நிலையங்களை அமைப்பதன் மூலம் மட்டுமே இந்த கழிவு நீரானது டைரக்டா ஆத்துல கலக்காம நம்மளால தடுக்க முடியும். அடுத்து பூச்சிகள் மற்றும் நோய்களை உயிரியல் முறையில் கட்டுப்படுத்துதல். நம்ம இதை ஆல்ரெடி பார்த்துட்டோம். விவசாயம் செய்ய முக்கியமான பகுதி என்ன அப்படின்னா நிலத்தில் வாழும் பல்வேறு உயிரினங்களின் வாழ்க்கை நம்ம தெரிஞ்சிருக்க வேண்டும். அதாவது ஒரு விவசாயி இந்த இடத்துல இந்த தாவரத்தை பயிரிட போறான் அப்படின்னா அந்த தாவரத்தை பாதிக்கக்கூடிய பூச்சி இனங்கள் என்னென்ன, அந்த ஏரியாவை சுத்தி இருக்கிற சுற்றுச்சூழல் மண்டலம் என்ன அப்படிங்கிறத அவன் தெரிஞ்சுக்கணும். வேட்டையாடுபவைகள் மற்றும் பூச்சிகள், மேலும் அதன் வாழ்க்கை சுழற்சி, உணவு உட்கொள்ளும் முறைகள் மற்றும் அவைகள் விரும்பும் வாழிடங்கள் போன்றவற்றை தெரிந்திருந்தால் மட்டுமே ஒரு உயிரி கட்டுப்பாட்டில் சரியான வழிவகைகளை உருவாக்க முடியும் அப்படின்னு சொல்றாங்க. ஸோ இந்த லெசன் நம்ம இதோட கம்ப்ளீட் பண்றோம். ஸோ இந்த லெசன்ல இம்பார்ட்டன்ஸ் என்ன அப்படின்னா பாக்டீரியாஸோட நேம் தான். எந்தெந்த பாக்டீரியா வந்து எந்தெந்த இதுல, இப்போ ஸ்விஸ் சீஸ் தயாரிக்க எந்த பாக்டீரியா யூஸ் ஆகுது, புரோபேனி பாக்டீரியம் ஷர்மோனி. அப்புறம் இந்த குளோம்பஸ் அப்படின்ற ஒரு பூஞ்சை வந்து என்ன பண்ணுது, உயிரியல் உரமா பயன்படுத்துது. வேற என்னென்ன பாக்டீரியா, சயனோ பாக்டீரியாக்கு எக்ஸாம்பிள் வந்து என்ன சொன்னோம், சயனோ பாக்டீரியா நீல பசும் பாசிகளுக்கு சில எக்ஸாம்பிள் சொன்னோம், நாஸ்டாக், அனஃபினா, அப்புறம் அக்ரோ பாக்டீரியம், அந்த மாதிரி ஆசிட்டலோரியா. அது இல்லாம வேற என்னென்ன பூஞ்சைகள் வந்து உயிரி உரமா பயன்படுது, அப்புறம் அதுல பாக்டீரியாக்கள் என்னென்ன பாக்டீரியாக்கள் பயன்படுது, அசட்டோபாக்டர், அசோஸ்பைரில்லம். ஸோ இந்த மாதிரி கொஷின்ஸ் கேட்பாங்க. ஸோ அந்த மாதிரி கேட்குறப்போ நாம அந்த பாக்டீரியங்களை தெளிவாக ஞாபகம் வச்சுக்கணும். அதே போல தொழிற்சாலையில் நுண்ணுயிரிகளின் பங்குன்னு பார்க்குறப்ப சில வகையான ஆசிட்ஸ் உருவானது, அந்த ஆசிட்ஸை தயாரிக்க நாம பயன்படுத்தின பாக்டீரியங்களோட நேம். அப்ப இந்த லெசன்ல அவங்க கேட்குற கொஷின்ஸ் எப்படி இருக்குன்னா mostly based on the names of bacteria. So இந்த லெசனை படிக்கிறது மூலமா கண்டிப்பா 2ல இருந்து 3 கொஷின் நம்மளால ஈஸியா அட்டன் பண்ண முடியும். ஸோ நெக்ஸ்ட் லெசன்ல நம்ம பார்க்கலாம். Thank you.
TNPSC TET நியமன தேர்வு, PC, SI, TRB, agri, forest, railway போன்ற அனைத்து போட்டித் தேர்வுகளுக்கும் நேரடி மற்றும் ஆன்லைன் வகுப்புகள் ஆரம்பம். அனைத்து போட்டித் தேர்வுகளுக்கும் ஸ்டடி மெட்டீரியல் கிடைக்கும். நேரடி மற்றும் போஸ்டல் டெஸ்ட் பேட்ச் வசதியும் உண்டு. தொடர்புக்கு Future Vision Study Centre, Salem. Contact 9042030163.
Future Vision Study Center.
SKS Hospital Road, opposite to Hotel Lakshmi Prakash, near New Bus Stand, Salem.
Cell 9042030163.